வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் பன்னிரெண்டாம் தேதி டெல்லி போக போறேன் அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் வந்து கொடுத்துட்டாரு. எதுக்காக? மதுரையில அமைக்கப்பட இருக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த முடிவை மத்திய அரசாங்கம் கைவிடணும் அப்படின்னு நேரடியாக வலியுறுத்துவதற்காக டெல்லி வந்து போயிருக்காரு. ஆல்ரெடியே சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. போன் மூலமாகவும் மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து எதிர்க்கிறாங்க, அதனால அந்த முடிவை மத்திய அரசாங்கம் வாபஸ் வாங்கணும் அப்படின்னு ஆல்ரெடி போன்ல சொல்லிட்டாரு, வலியுறுத்திட்டாரு. இருந்தாலும் நேரடியாக போய் வலியுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக டெல்லி வந்து போயிருக்காரு. மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்களோட மத்திய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை நேரடியாக சந்தித்து மதுரை இருக்கக்கூடிய அந்த சுரங்கம் அமைக்கப்பட இருக்கக்கூடிய அந்த கிராமம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிராம மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்காரு. மத்திய சுரங்க அமைச்சரும் டெஃபினட்டா மக்களுடைய முடிவுக்கு நாங்கள் வந்து செவி சாய்ப்போம், கண்டிப்பாக அந்த முடிவை வாபஸ் பெறுவது குறித்து பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் மினிஸ்டர் உறுதி தெரிவித்ததாக annamalai பதிவு போட்டிருக்காரு. annamalai அவர்கள் மத்திய அமைச்சரை சந்தித்த அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வைக்கம் நூற்றாண்டு நினைவு விழா இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேரளா வந்து போயிருக்காரு. மலையாளத்தில் அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, வைக்கம் அப்படிங்கிற இடத்துல கோவிலுக்குள்ள பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனுமதிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு போராட்டம் வந்து நடந்துச்சு. அந்த போராட்டம் நடந்து நூறாவது ஆண்டு நினைவு விழா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்கே போயிருக்காரு, அந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெரியார் நினைவகம், பெரியார் நூலகம் இது ரெண்டும் திறந்து வச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வைக்கம் போராட்டத்தை நடத்தினதே பெரியார் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. அப்படி இல்லை, வைக்கம் போராட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு பல்வேறு தலைவர்களால் அது வந்து நடத்தப்பட்டுச்சு. கிருஷ்ணசாமி ஐயர் அப்படிங்கிறவர், டி கே மாதவன் அப்படிங்கிறவர், கே பி கேசவ பிள்ளை அப்படிங்கிறவர், கேளப்பன், மன்னது பத்மநாப பிள்ளை, இது மாதிரி கேசவ மேனன், பத்மநாப பிள்ளை, இது மாதிரி பல்வேறு தலைவர்கள் வைக்கத்தில் போராட்டம் நடத்தினாங்க, தலைமை ஏற்று போராட்டம் நடத்தினாங்க. இவர்கள் வரிசையில் பெரியாரும் ஒருத்தர். பெரியார் மட்டும்தான் வைக்கத்தில் ஆலய நுழைவு போராட்டத்தை அவர் மட்டும்தான் நடத்தி வெற்றி அடைய வச்சாரு அப்படின்னு திராவிட கட்சிகள் இப்படி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. கிருஷ்ணசாமி ஐயரா இருக்கட்டும், T K Madhavan, K P Kesava Menon, Kelappan, Mannadu Padmanabha Pillai, இவங்களுக்கான அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கல, அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ இந்த பதிவு போட திமுக திராவிட கட்சிகள் மற்றும் பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம், சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தலுங்க பதினஞ்சாம் தேதி எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இரண்டு டீமாக வந்து பிரிஞ்சு போட்டி. ஒரு டீம் பேர் என்ன அப்படின்னா டீம் யூனிட்டி ஒரு டீம் பேர். இந்த டீம்ல யாரெல்லாம் இருக்கா அப்படின்னா உதாரணத்துக்கு ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, அவரு, சபீர் அகமது, லட்சுமணன், இவங்கெல்லாம் டீம் யூனிட்டியில வந்து இருக்காங்க. இன்னொரு டீம் பேர் என்னன்னா லீக் ஃபார் ஜஸ்டிஸ், நீதிக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டீமுடைய பேரு. இந்த டீம்ல நெல்சன் சேவியர்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, அவரெல்லாம், அசீஃப், இவங்கெல்லாம் வந்து இந்த டீம்ல இருக்காங்க. பதினஞ்சாம் தேதி எலெக்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. பாஜக என்ன கிண்டல் பண்றாங்க அப்படின்னா, இந்த இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசியில நாகபதனியா நாகப்பதனியா அப்படிங்கிற மாதிரி பேரு தான் வேற, டீம் யூனிட்டி. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா லீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு பேரு தான் டிஃப்ரெண்ட். ஆனால் இவங்க எல்லாரும் வேலை செய்யறது திமுகவுக்காக தான். திமுகவுடைய மறைமுக ஆதரவாளர்கள், பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல வெளியில சுத்திக்கு இருக்காங்க அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகள், மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.